இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான். உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பழமுகம். ஏதோ ஒன்றின் மீது வைக்கப்பட்ட முழுமையான நம்பிக்கை உடையப்படும் போதுதான் இனி எதுவுமே தேவையில்லை என்ற நிலைக்கு வந்து விடுகிறது மனித மனம். 2 நாள் பழகினாலும் நம்மை புரிந்து கொள்பவர்களும் உண்டு, வருடக்கணக்கில் நம்மோடு இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களும் உண்டு. கற்று தெரிந்து கொள்ளும் கல்வியை விட பற்று தெரிந்து கொள்ளும் வாழ்க்கை அனுபவம் சிறந்தது. நம்மை தெரிந்தே காயப்படுத்துவதும் அதை தெரியாதது போல் நியாயப்படுத்துவதும் சில உண்மையற்ற உறவுகளின் உணர்வில்லாத செயல். எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். ஏனெனில் அடிகளை விட அது தரும் வலிகள் அதிகம். பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த கோபம் ஆறாது. அளவுக்கு மீறிய நம்பிக்கையும் உரிமையும் தான் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணமாகிவிடுகிறது. ஆகையினால் எதிலும் அளவோடு இருங்கள். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், பலரது முகங்கள் கூட மாறும். இதுதான் நிதர்சனம். எல்லா துன்பங்களுக்கும் 2 மருந்துண்டு. ஒன்று காலம், மற்றொன்று மௌனம். இதை சரியாக கையாளுங்கள். உறவில்லாத வாழ்க்கை உப்பில்லாத உணவை போன்று. ஆகையினால் உறவுகளிடம் அன்பு செலுத்துங்கள், அரவணைத்து செல்லுங்கள், உறவுகளோடு மகிழ்ச்சியாக வாழுங்கள் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.